Brand. You know you are special when you're with G T Holidays. Holidays னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number
Villupuram மாவட்டத்தில் உள்ள மலட்டாற்று பாலம் தண்ணீரில் மூழ்கிய நிலையில் ஆபத்தை உணராத பொதுமக்கள் அதன் மீது நடந்து சென்று வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வணக்கம் வினோத், அங்கு மலட்டாற்றில் ஆபத்தை உணராமல் பொதுமக்கள் நடந்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அந்த கிராம மக்களுக்கு, அப்பகுதி மக்களுக்கு இது குறித்த முறையான அறிவுறுத்தல்கள், முன்னெச்சரிக்கை அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதா? விரிவான விவரம்.
ஆ வணக்கம் கனகதாரா. வடகிழக்கு பருவமழை பெய்து வருகின்ற நிலையில் சாத்தனூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதன் கிளையாறான மலட்டாறிலும் வெள்ள நீர் இரு கரைகளும் சூழ்ந்து செல்கின்றனர். மலட்டாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள விழுப்புரம் மாவட்டம் சிறுவந்தாடு அருகே உள்ள பரிசுரெட்டுப்பாளையம் மேட்டுப்பாளையம் இடையான தரைப்பாலம் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் தரைப்பாலத்தை ஆபத்தை உணராமல் பள்ளி மாணவர்களும் இரு கிராம மக்களும் தரைப்பாலத்தை கடந்து செல்கின்றனர். சிலர் தரைப்பாலம் மூழ்கியிருப்பதை கண்டு நான்கு கிலோமீட்டர் சுற்றி செல்கின்றனர். இருப்பினும் மலட்டாறு பாலத்தினை சுற்றி செல்ல சிலர் சிரமப்பட்டுக் கொண்டு வாகனத்தின் வாகனத்தில் ஆற்றை ஆபத்தை உணராமல் கடந்து செல்கின்றனர். விவசாய பணிகளுக்கு செல்பவர்களும் தரைப்பாலத்தில் ஆற்றினை கடந்து செல்கின்றனர். தரைப்பாலத்தினை மேம்பாலமாக கட்டுமானம் செய்வதற்கு அரசு ஒப்புதல் அளித்தும் நிதி ஒதுக்கீடு செய்யாமல் உள்ளதால் மேம்பாலம் கிராம மக்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் வெள்ள நீர் பெருக்கி ஒவ்வொரு வெள்ள பெருக்கின் போதும் பாதிப்பு உள்ளாகி வருகிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் கிராம நிர்வாகத்தின் சார்பிலும் காவல்துறை சார்பிலும் ஆற்றை கடக்க வேண்டாம் என எச்சரிக்கை பலகையும் வைக்கப்பட்டுள்ளது. எச்சரிக்கை பலகை வைக்க வேண்டும் அங்கு ஒரு அரசு அதிகாரியை ஒரு நியமித்து யாரும் கடந்து செல்லாமல் பார்த்த பார்த்தால் மட்டுமே இதுக்கு ஒரு தீர்வாக இருக்கும் எனவும் பொதுமக்கள் கருதுகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.